ஆட்டு தோஞ்சல் குழம்பு வைக்க போகிறேன். இது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் ஆட்டு தோஞ்சல் வாங்கின்னு வந்திருக்கேன். இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். கேஸில் ஒரு கடாய் வச்சுப்போம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். இது கொஞ்சமாக ஊற்றினா போதும், எண்ணெய் நிறைய தேவையில்லை. அது கொழுப்புன்றதால கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எண்ணெய் காயட்டும். தாளிப்புக்கு சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டுருக்கு. இதெல்லாம் செவக்கட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரியட்டும். பொடிசாக நறுக்குனா ரெண்டு வெங்காயம் அதையும் இதோடு போட்டுக்கலாம். இது லேசாக வதக்கலாம். பொன்னிறமாக ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கும். நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழம்பு கொஞ்சம் திக்காக நல்லா வரும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை இதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுவும் இதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ நை பொடிசாக கட் பண்ண தக்காளி நல்லா சாப்ஸ் மாதிரி கட் பண்ணணும். தக்காளி இந்த அளவுக்கு கட் பண்ணணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். தொக்கு வரும். அப்போ குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வதக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், இது குழம்பு மிளகாய்த்தூள். இது ஒரு ஸ்பூன் இருக்குது, இது ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் எல்லாமே வெங்காய தக்காளியோடு நல்லா மிக்ஸ் ஆகிடணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து தோஞ்சல் வாய போட்டுக்கலாம். இதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் விடுவோம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். தோஞ்செல்லாம் நல்லா வெந்துடுச்சு. தேங்காய், முந்திரி, கசகசா போட்டு அரைச்ச விழுது அது ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இப்போ கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.